அடுத்தது வந்து இலங்கையில் இருந்து முஸ்கிங்கிற ஒரு சகோதரர் கேட்குறாரு, பச்சிளம் குழந்தைகளை மாலை நேரத்தில் வெளியில் கொண்டு செல்லாதீர்கள் என்ற ஹதீஸ் நிலைப்பாடு சரியானதா கேட்குறார். அவர் சொல்கிறபடி ஹதீஸ் இருக்கிறது, நிறைய நூல்களில் இருக்கிறது, புகாரி முஸ்லீம்லாம் நிறைய ஹதீஸில் இருக்கிறது. எப்படி ஹதீஸ் இருக்குன்னு கேட்டால், உதாரணமாக புகாரியில் 3280வது ஹதீஸில் இருக்கிறது. ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், இரவின் இருள் சூழ ஆரம்பிக்கும் பொழுது குஃபு சிபியானக்கும், உங்களுடைய சிறுவர்களை தடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது மகரிபு ஏற்படும் பொழுது இரவுடைய அதாவது சூழ ஆரம்பிக்கிறதானே, நீங்கள் சிறுவர்களை தடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். ஏன் என்று கேட்டால், இப்போ இன்ன ஷயாத்தீன தந்த சிறுஹீனைதின், அந்த நேரத்தில் சைத்தான்கள் வந்து பரவி கொண்டிருப்பார்கள், ஓடிக்கொண்டிருப்பார்கள். அதே நேரத்தில் ஃபைதா தஹப சாஅத்து மினல் இஷாயி, அந்த இஷாவுடைய ஒரு நேரம் முடிந்து விட்டது என்று சொன்னால் ஃபஹல்லூஹும், அவங்கள விட்டு வெளியே விடுங்க. அதான் ராத்திரி பூரா அடைச்சி வைக்க சொல்லலை, அந்த சூரியன் மறைந்து மாலை மயக்கம்ங்கிறாங்கல்ல, இரவும் பகலும் தெரியாத ஒரு இரவு, நல்ல இரவுன்னு வந்துருச்சுன்னு சொன்னால் கண்ணு வந்து பேலன்ஸ் ஆகிக்கிறோம், கரெக்டாக கண்டுபிடிச்சிரும். நல்ல வெளிச்சம் என்று சொன்னாலும் கண்டுபிடிச்சிரும். இந்த மகரிப்பு நேரம் இருக்குது பாருங்களேன், அந்த நேரம் இப்போ இந்த காலத்தில் லைட்டு கிட்டு போட்டு எல்லாத்தையும் பிரித்து காட்டுற மாதிரி செஞ்சிட்டாங்க. அப்படி இல்லாத காலங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மாலை மயங்குற ஒரு நேரத்தில் வந்து கண் வந்து ரெண்டும் கட்டானா இருக்கும். அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி கரெக்டாக கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ட்ரைனிங் எடுக்காத ஒரு நேரம். அதனால ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அந்த மகரிப்பு நேரம் வரும்போது நீங்கள் அடைச்சி வச்சுக்கிறீங்க, அந்த இஷா நேரம் வந்துருச்சுன்னா அப்போ இருட்டில் விடுற தப்பு கிடையாது. இருட்டை இருட்டாக பார்க்கிறதுக்கு ட்ரைனிங் எடுத்துருவாங்க. பெரிய ஆட்கள் வந்து அப்படி செஞ்சிட, சின்ன பிள்ளைகளுக்கு என்ன ஆகும், அந்த மாலை ஒன்றடக்கம் ஒன்று பார்த்துட்டு தப்பாக அவங்கள முடிவு செஞ்சிருவாங்கங்கிறலாம் அதில் அடங்கி இருக்கிறது. ஆனால் சைத்தானத்தை ரசூல்லா காரணம் காட்டுறாங்க, சைத்தான்கள் பரவுகிற நேரமாக இருக்கிறதுனால அந்த இஷா நேரம் வந்துருச்சின்னு சொன்னால் நீங்கள் வெளியே விட்டுருங்க என்று சொல்கிறாங்க. அதோடு சேர்த்து மேலும் சில கட்டளைகளும் அதில் இருக்கிறது. என்ன இருக்குது? வாகலிக்கு பாபக்க, அந்த சூரியன் மறையும் நேரம் வந்து விட்டது என்று சொன்னால் வாசலை அடைத்து வையுங்கள். ஒதுக்குருஸ்மல்லா, அல்லாஹ்வுடைய பெயரை கூறுங்கள். வாத்ஃபி மிஸ்பாஹக்கி, அந்த நேரத்தில் விளக்கையும் அணைத்து விடுங்கள். ஒதுக்குருஸ்மல்லா, அல்லாஹ்வுடைய பெயரை கூறுங்கள். வ அவுக்கி சிக்காக்க, உன்னுடைய அந்த தண்ணீர் பாத்திரத்தையும் நல்லா தோல் பாத்திரம் வச்சுருப்பாங்கல்ல, அதை வாயை கட்டி வைப்பாங்க. இப்போ பானையில் மூடி போடுவோம், அந்த காலத்தை தோல் பாத்திரத்தை கட்டி வைத்து விடுங்கள், அல்லாஹ்வுடைய பெயரை கூறுங்கள். இப்போ ஹம்மீர் இனாக்க, மற்ற பாத்திரங்களை மூடி வைங்க, அல்லாஹ்வுடைய பெயரை கூடுங்க. மூடுறதுக்கு ஒன்றும் கிடைக்கலன்னு சொன்னால் குறுக்க ஒரு ஏதாவது ஒரு குச்சியாவது போட்டு வைங்க என்று ரசூல்லா சொல்கிறாங்க. பல விஷயம் அதில் இருக்கிறது. நமக்கு தேவையானது என்னென்னு கேட்டால், அந்த மகரிபு நேரம் வரும் பொழுது குழந்தைகளை அனுப்பாதீர்கள், இஷா வந்துருச்சுன்னா அனுப்புங்க என்பது இருக்குது ஹதீஸில். அதுக்கு சொல்கிற காரணம் என்ன? சைத்தான்கள் பரவும் நேரம், சைத்தான்கள் வந்து விரைவாக அவங்கவுங்க இடத்துக்கு போகிற நேரம் அப்படின்னு வருகிறது. இந்த ஹதீஸை வைத்துக்கொண்டு அப்போ இதை வந்து எல்லா நேரம் தானே சைத்தான் வருவான், அது என்ன இந்த நேரம் மட்டும்தானான்லாம் சில வியாக்கியானம்லாம் கொடுப்பாங்க. இது வந்து ஆன்மீக சம்பந்தப்பட்ட ஒரு நம்பிக்கை சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். இதில் வந்து நம்ம வியாக்கியானம்லாம் கொடுக்கக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சைத்தான் பரவும் நேரம்டாங்கன்னா சைத்தான் பரவும் நேரம்னு வச்சுக்கிற வேண்டியதுதான். ஆனாலும் இதுக்கு விளக்கமாக இன்னொரு ஹதீஸில் என்ன வருதுன்னு கேட்டால், இந்த சைத்தான் என்பது வந்து ஜின்களை தான் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, சைத்தானை சொல்லலை. புகாரியில் 3316வது ஹதீஸில் வருது, இன்னலில் ஜின்னி இன்திஷாரன் வஹத்வதன். இந்த நேரத்தில் வந்து ஜின்கள், அதாவது சைத்தான்கள் வேற ஜின் வேற. சைத்தான்கள் வந்து நம்மளை வழிகெடுக்கிறதுக்காக வேண்டி நரகத்திற்கு படைக்கப்பட்டவர்கள். ஜின்களை பொறுத்த வரைக்கும் அதில் நல்லவங்களும் இருக்கிறாங்க, கெட்டவங்களும் இருக்கிறாங்கன்ற அது ஒரு தனியான ஒரு படைப்பு. நாம் வந்து இரவு நேரத்தில் வேலை பார்த்துட்டு வீட்டில் ஒதுங்குறோம் இல்லையா, அந்த மாதிரி ஜின் என்ற படைப்பும் என்ன ஆகும்னு கேட்டால் இரவு சூழும் பொழுது அவங்கவுங்க இடத்துக்கு போக ஆரம்பிப்பாங்க. சைத்தான்கள் அந்த ஹதீஸில் வந்தாலும் 3316வது ஹதீஸில் ஜின்னு என்கிற வார்த்தையை போட்டு ரசூலுல்லாஹ் ஃபைனலில் ஜின்னி இன்திஷாரன் வஹத்வதன், ஜின்களுக்குன்னு ஒரு பரவும் நேரம் அது. ஜின்கள் பரவு வரும்போது ஒன்றோட ஒன்று அந்த குழந்தைகள் பார்த்துறேன், அதனால வந்து வித்தியாசப்படுத்தி அறிந்து கொள்ளாது என்று இந்த ஹதீஸில் வருகிறது. அப்போ இந்த ஜின்கள்ங்கிற ஒரு படைப்புக்காக வேண்டி தான் ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. ஜின்னு நம்ம நம்புகிறோம், நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. நம்மளை போலவே ஜின்களுக்கு உணவுகள் இருக்கிறது, அது வித்தியாசமான உணவு இருக்கிறது. அது நம்மளை போலவே தொழுக நோம்புங்கிற கடமையெல்லாம் அவங்களுக்கு இருக்கிறது. அதுபோல் அவங்களுக்கும் இரவில் ஒதுங்குதல் உண்டு. அப்போ பகல் பூரா சுற்றி திரிந்த ஜின்கள் என்ன ஆகும்னு கேட்டால், இரவாகும் பொழுது அவங்க எங்கே ஒதுங்கணுமோ அங்கே ஒதுங்க வேகமாக போய் கொண்டிருப்பார்கள். அந்த போகிற அந்த நேரத்தில் வந்து குழந்தைகளுடைய கண்களுக்கு வித்தியாசமாக ஏதாவது தென்பற்றும் என்கிற காரணத்தினால அதை போக வேணான்னு சொன்னாங்க. அதே நேரத்தில் நல்லா இருட்டிருச்சுன்னு சொன்னால் அப்போ நீங்கள் தாராளமாக வெளியே விடலாம். இரவுல என்ன ஜின்கள் போய் சேர்ந்துருவாங்க, அவங்கவுங்க ஆடு மாடுகள்லாம் ஓடும்ல, போய் சேர்ந்துரும்ல, அவங்க பட்டியலுக்கு போய் சேர்ந்துடுற மாதிரி ஜின்கள் அவங்களுடைய குடியிருப்புகளுக்கு போய் சேர்ந்துருவாங்கங்கிறதுனால அந்த நேரத்தில் மாத்திரம்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விடக்கூடாதுன்னு சொன்னாங்க. இந்த விஷயத்தில் வந்து நம்ம அறிவை கொண்டு முடிவெடுக்கிற ஒரு விஷயம் கிடையாது.
கரஞ்சீரகம் மாதிரி இந்த மாதிரி பேரிச்சம்பழத்துக்கு சொல்கிற மாதிரினா மெட்டீரியல் ஆய்வு செய்யலாம். ஜின்களை கொண்டு நம்ம ஆய்வாக செய்ய முடியாது. ஜின்கள் வருவாங்கன்னா வருவாங்க, நமக்கு தெரியாது. அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்கிறாங்க, ஈமான் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம், மறைவான விஷயம். இந்த விஷயத்தில் ரசூல்லா ஷைத்தான்ங்கிறாங்க, அதுக்கு விளக்கமாக இந்த ஜின்னுன்னு வந்து விட்டது. ஷைத்தான் தான் எல்லா நேரமும் இருப்பானே. ஷைத்தான் வந்து அவனுக்கு ஒதுங்குற நேரமே கிடையாது, அவன் ஓய்வே எடுக்க மாட்டான். 24 ஹவர்ஸ் அவனுக்கு வேலை இருந்துக்கிட்டே இருக்கு, நம்மளை கெடுக்கிற வேலை. அதனால் ஷைத்தானை பொறுத்த வரைக்கும் அவன் அந்த நேரத்தில் தான் பரவி சுற்றிக்கிட்டு இருப்பாங்கிறது கிடையாது. அப்படி அந்த ஹதீஸில் வருது. ஆனால் ஜின்களையும் ஷைத்தான்னு சொல்லப்படும் என்ற காரணத்தினால இன்னொரு ஹதீஸில் ஜின்னுன்னு சொல்லிவிட்டாங்க. அப்போ ரெண்டையும் இணைச்சி நம்ம என்ன விளங்கிக்கிறோன்னு, ஜின்னு ஒரு படைப்பு இருக்கிறது, அது மகரிபு நேரத்தில் வந்து அவங்களுடைய இடத்தை நோக்கி போகும். போகக்கூடிய நேரத்தில் ஒரு மயக்கமான காட்சிகள் எல்லாம் தென்படும், சிறுவர்கள் வந்து குழம்பி போயிடுவார்கள். அதனால் அந்த நேரத்தில் சிறுவர்கள் அனுப்பாதீங்க. அதே நேரத்தில் நல்லா அவங்க போய் சேர்ந்துருவாங்க, அவங்களுடைய ஓய்விடத்துக்கு போய் அடங்கிட்டாங்கன்னு சொன்னால் அதுக்கு பிறகு நீங்கள் வெளியே விட்டீங்கன்னா ராத்திரி ஆனாலும் என்ன செய்வாங்க, கண் பார்வை பேலன்ஸ் ஆகிக்கிறோம், கரெக்டாக பார்த்துருவாங்க. இந்த ஜின்களால் ஏற்படக்கூடிய அந்த ஒரு தாக்குதல் ஏற்படாதுன்று சொல்லி விளங்கி கொண்டோம்னு சொன்னால் அதுக்கு வியாக்கியானமும் கொடுக்க தேவையில்லை, அப்படியே புரிந்து கொள்ளலாம் ஜின்கள் வருவாங்கங்கிறத. அது போக இன்னொரு இடத்துல என்ன வருதுன்னு கேட்டால், ஜின்களுக்கு மட்டும் சொல்லாமல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இது முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸு, லா துர்சிலு ஃபவாஷியக்கும் சிபியானக்கும், உங்களுடைய கால்நடைகளை மகரிப்பில் அனுப்பாதீங்க, சிறுவர்களை அனுப்பாதீங்க. கால்நடைகள் ஆடு மாடு கோழியெல்லாம் இருக்குமா இல்லையா, அதுகளை எல்லாம் மகரிப்பு நேரத்தில் வெளியே அவுத்து விடாதீங்க. அதுகெல்லாம் அடையிற நேரத்தில் போய் என்ன செய்யக்கூடாது, ரோட்டில் விட்டு ஆடு மாடுகள்லாம் விரட்டி விட்டுறாதீங்க. ஃபவாஷின்னா மனிதன் அல்லாத உயிரினங்கள், ஜீவன்கள், வாயில்லா ஜீவன்கள். அந்த வாயில்லா ஜீவன்களையும் மகரிப்பு நேரத்தில் அனுப்பாதீங்க, சிறுவர்களை அனுப்பாதீங்க. இதா காபத்தி சம்சு, சூரியன் மறையும் போது, ஹத்தா ததுஹப ஃபஹமத்துல் இஷா, அந்த இஷாவுடைய கருமை போகிற வரைக்கும், இந்த மயக்கம், மாலை மயக்கம் போகிற வரைக்கும் நீங்கள் அனுப்பாதீங்க. அந்த நேரத்தில் வந்து சைத்தான்கள் வந்து என்ன செய்யும், தெரிந்து கொண்டிருப்பார்கள். நல்லா இருட்டிருச்சுன்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யுங்க, அப்படி அனுப்பி இஷா வந்துருச்சுன்னா அனுப்புங்கன்னு வருது. அதனால் இந்த ஹதீஸுக்கு ஜின்னு இது கிருமிகளை சொன்னாங்க, பாம்புகளை சொன்னாங்க, பூரான்களை பற்றி சொன்னாங்கன்ட்டு சில வியாக்கியானங்கள்லாம் கொடுப்பார்கள். அப்படி வியாக்கியானம் கொடுக்க தேவையில்லை. இது ஆன்மீக ஜின்னுன்னு வந்துருச்சு, ஜின்னுண்டா ஜின்னு தான், சைத்தான் வந்துச்சு, அதுக்கு இன்னொரு ஹதீஸ் ஜின்னுன்னு விளக்கம் வந்துருச்சு, நம்ம ஜின்னு எடுத்துக்கிடுவோம். அப்போ ஜின்கிற ஒரு படைப்பு வந்து ஏறக்குறைய நான் இப்போ கண்ணுக்கு தெரியலைங்கிற ஒரு விஷயத்தை கழிச்சிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளை மாதிரி தான் பல விஷயங்கள்ல இருக்கும். அதுக்கு என்ன செய்யும், உணவு தேவை இருக்குது, அதுகளுக்கு ஓய்வு தேவை இருக்கும். சைத்தானுக்கு தான் அதெல்லாம் தேவைப்படாது. அவர்களுக்கு தொழுகை நோம்புங்கிற கட்டாய கடமையெல்லாம் இருக்கிறது. அப்படிலாம் இருக்கிறதுனால அந்த ஜின்கள் வந்து நம்ம எப்படி ராத்திரியானவன நம்ம ஓய்வு எடுக்க போகிறோமோ அந்த மாதிரி அவங்களுடைய இடத்தை நோக்கி ஜின்கள்லாம் என்ன செய்யக்கூடாது, ஓய்வு எடுக்கிற ஒரு நேரம். அந்த நேரத்தில் போட்டு பிள்ளைகளை நீங்கள் அனுப்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த ஃபஹமத்துன்னா அந்த ஒரு இரவும் பகலுமாக அரை இருட்டாக இருக்கும்ல, முழு இருட்டும் வராமல் முழு வெளிச்சமாக இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் அனுப்ப வேணாம்னு சொல்லிட்டாங்க. அதனால் சிறுவர்கள் அந்த நேரத்தில் அனுப்புறதை தவிர்த்து கொள்ள வேண்டும்ங்கிற விளங்கிக்கணும். ஆனால் இதெல்லாம் வந்து நவீன காலத்தில் வந்து இந்த பிரச்சனை வராது. ஏன்னு கேட்டால் நம்ம வந்து பகல் மாதிரி டீப் லைட்டை போட்டு வெளிச்சமாக்கி விட்டாங்க. இரவுங்கிறது இப்போ கிடையாது. இரவு நேரத்தில் இப்போ நம்ம நீங்கள் பீச்சுக்கெல்லாம் போய் உட்காந்துருக்கிறீங்க, சிறுவர்கள்லாம் கூட்டிகிட்டு போயிருக்கிறீங்க, உடனே கொண்டே இப்போ ஒன்றா வீட்டுக்கு கொண்டு வரணும்னா தேவையில்லை. ஏன்னு கேட்டால் அந்த மாதிரியான வெளிச்சங்களை போட்டு வெளிச்சத்தினுடைய மயக்கத்துக்கு தான் ரசூல்லா வேணாங்கிறாங்க. நல்லா இருட்டிட்டா அனுப்ப சொல்கிறாங்களா இல்லையா? அந்த மாலை மயக்கம்ங்கிற அந்த நேரத்துக்காகத்தான் ரசூல்லா சொல்கிறாங்க. அறவே நீங்கள் அனுப்பாதீங்கன்னு சொல்லலை. அந்த நேரத்தில் வந்து கரெக்டாக கண்டுபிடிக்கக்கூடிய அளவுடைய வெளிச்சங்கள் வந்துருச்சுன்னு சொன்னால் அதை நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. ஏன்னு கேட்டால் இதே ஹதீஸுடைய தொடர்லையே நீங்கள் வீடுகளில் வந்து விளக்கு அணைச்சிருங்க. ஏன் அணைச்சிருங்கன்றாங்க? எலிகள் வந்து அந்த விளக்கு திரியை இழுத்துக்கிட்டு போய் கொளுத்தி விட்டுரும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நம்ம கூட நைட்லாமே நம்ம அணைக்கிறோமா? இப்போ அணைக்க தேவையில்லை. இரவுல வந்து இருட்டில் தான் படுக்கணுங்கிறாங்க ரசூல்லா. அந்த காலத்து சட்டம் அது. ஏன் இருட்டில் படுக்க சொன்னாங்கன்னு கேட்டால் எலிகள் வந்து என்ன செய்யும்னா ஒரு எண்ணெயை ஊற்றி ஒரு சட்டியில் ஊற்றி ஒரு திரியை போட்டு விளக்கு தான் விளக்கு. விளக்குன்னு அந்த காலத்து விளக்கு என்னது? ஜெய்தூன் எண்ணெயை ஊற்றுவாங்க ஆலிவ் ஆயில, அதில் ஒரு திரியை போடுவாங்க, கொளுத்தி வைப்பாங்க, அதான் விளக்குங்கிறது. அந்த விளக்கை வச்சுட்டு நீங்கள் வந்து அணைக்காமல் படுத்துறாதீங்கிறாங்க. ஏன் அப்படி படுக்க சொன்னாங்கன்ட்டா ஒரு மதியம் ஒரு சம்பவம் நடந்து போச்சு. அந்த விளக்கு திரியை எலி இழுத்துக்கிட்டு போய் ஒரு குடிசை மேலே போட்டு அந்த குடிசையெல்லாம் கொளுத்தி விட்டுருச்சு. அப்போ தான் ரசூல்லா சொன்னாங்க, இந்த மாதிரி இரவுல விளக்கு அணைச்சி போடுங்க, விளக்கு அணைக்காமல் படுக்காதீங்கன்னு மொட்டையாக ஒரு ஹதீஸில் வருது. வேறு ஹதீஸில் என்ன வருதுன்னா அந்த ஃபுவைஸுக்கு எலிகள் வந்து கொளுத்தி விட்டுரும்ட்டாங்க. இப்போ நம்ம வந்துக்கிட்டு நைட்டில் லைட் போட்டு படுக்கலாமா படுக்கக்கூடாதா? படுக்கலாம். இந்த பல்பெல்லாம் எலி இழுத்துக்கிட்டு போகாது. நம்ம போடக்கூடிய மின் விளக்குகளையெல்லாம் என்ன செய்யாது, எலி இழுத்துக்கிட்டு போகாது. அந்த மாதிரி மண்ணெண்ணெய் விளக்கை கூட இழுத்துக்கிட்டு போகாது, மண்ணெண்ணெய் வடைக்கு வராது. அந்த காலத்து ஜெய்தூன் எண்ணெயை ஊற்றி அந்த மாதிரி கடலெண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றி எரிக்கும் பொழுது தான் அந்த ருசிக்காக வேண்டி அந்த திரியை இழுத்துக்கிட்டு போய் என்ன செய்யும், சாப்பிட வரும். நெருப்பு இந்த பக்கம் இருக்குது, இந்த பக்கம் திரி இருக்குது, கொண்டு போய் கொளுத்தி விட்டு போயிரும்ட்டாங்க. இதை விளங்குற மாதிரி நம்ம இதனுடைய தொடர்ச்சியில் அதுவும் சேர்ந்து வருது. இந்த ஹதீசுடைய தொடர்ச்சியில் தான் அதுவும் சேர்ந்து வர்றதுனால அந்த மாலை மயக்கம்ங்கிறது வந்து சரியானதை பிரித்து அறிய முடியாத நேரம். அதில் கூட பெரிய ஆட்களை போக தற்கொலையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மகரிப் நேரத்தில் அவர் நம்மளை மகரிப் துளை போகாமல் இருக்கலாம்னு வந்துடும். மகரிப் நேரத்தில் வீட்டில் அடைஞ்சிக்கிறங்கடா சொன்னாங்க, நீங்கள் வாங்கன்ட்டாங்க. பெரிய ஆளுக்கு வந்து வித்தியாசப்படுத்தி அறிந்து கொள்வார்கள். குழந்தைகள் தான் மயக்கம் ஏற்படுங்கிறாங்க. அப்போ குழந்தைகளுக்கு மயக்கம் ஏற்படுங்கிறது அது மயக்கம் அந்த அரை வெளிச்சத்தினால தான் ஏற்படுகிறது. நல்ல வெளிச்சம், பிரைட்டான வெளிச்சம், பெரிய பெரிய சிட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஜெகஜோதியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா அந்த மகரிப் நேரத்தில் என்ன செய்யும், பட்ட பகல் மாதிரி வெளிச்சம் போட்டு வச்சுருக்கிறாங்க. மெரினா பீச்செல்லாம் போனீங்கன்னா அப்படி இருக்கிறது. அந்த நேரத்தில் வந்து எந்த ஒரு குழப்பமும் வராது. இது இந்த பொருள் தான் என்று கரெக்டாக கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறதுனால அப்போ இந்த காலத்துக்கு பொருந்தாது என்று ஒரு விளக்கத்தை கொடுக்க முடியும். இல்லை நீ நம்பிக்கை அடிப்படையில் அதுவும் கூடாதுன்னு நினச்சிங்கன்னா இது விளக்கம் தான் இது. இல்லை இல்லை மகரிப் நேரத்தில் அனுப்பக்கூடாதுன்னு நீங்கள் புரிந்து கொண்டாலும் அது தப்பு கிடையாது. இப்படி விளக்கம் கொடுக்கறதுக்கு இடம் இருக்கிறது. சரியா?